இப்போ ஒரு நிலம் வாங்குறோம், அதுவும் குறிப்பா இந்த மாதிரி பரம்பரை நிலம்லாம் வாங்கும்போது இவ்வளவு சிக்கல்கள் இருக்கிறத பாக்குறோம், இல்ல இவ்வளவு விஷயம் நம்ம கவனிக்கணும்னு பாக்குறோம். இதே நான் சிட்டில ஒரு அபார்ட்மெண்ட்ல போயிட்டு ஒரு வீடு வாங்குறேன் அப்படின்னா அது இவ்வளவு கஷ்டமா இருக்காதா சார்?
சிட்டியில் அப்பார்ட்மெண்ட்டில் வாங்குறதுலேயும் இவ்வளோத்தையும் பார்க்கணும்.
ஓகே.
சிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இல்லையா, நான் இப்போ நிறைய பிளாட்டில் எனக்கு உங்களுக்கு பட்டா இல்லை, அப்ரூவ்டு இல்லைன்னா நிறைய இருக்குது. அதாவது எல்லா நிலத்துக்கும் இது ஒன்று தான். இது சிட்டி கிராமம் அப்படின்லாம் இல்லை. சிட்டிலேயும் மண் இருக்குது, அந்த மண்ணுக்கு இங்கெல்லாம் என்னென்னா கவர்மெண்ட் சீலிங் இருக்கும்.
ம்.
நிறைய நிலம்லாம் வச்சிருக்கக்கூடாதுன்னு அர்பன் லேண்ட் சீலிங் இருக்கும். அதெல்லாம் நிறைய பார்க்கணும். சட்டம், அதாவது இப்போ நம்ம பார்த்தது வந்து ஒரு சம்சாரி எழுதி கொடுத்து எழுதி கொடுத்து வர்றது. இங்கெல்லாம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அரசோட சட்ட தடையும் நிறைய இருக்கும். இந்த இடத்துல நீங்கள் இவ்வளோ லேண்டுக்கு மேலே வச்சுருக்கக்கூடாது, அந்த நகர்ப்புற உச்சவரம்பில் இருக்கும், புறம்போக்கானு வச்சுருப்பாங்க, அரசு பாதைக்கு எடுத்திருக்கோம். நகரத்தில் நீங்கள் இடம் வாங்க போகிறீங்க, நீங்கள் இப்போ ஒரு இடம் பார்க்குறீங்க, ஆனால் கவர்மெண்ட்டில் வர மாஸ்டர் பிளான் இருக்கு இல்லையா, அங்கே இங்கே தான் பைபாஸ் ரோடு போடுறதுக்கு பிளான் போட்டாங்க. டிராயிங்கில் மேப்பில் ரோடு இருக்குது, ஃபிசிக்கலாக ரோடு 20 வருஷம் கழிச்சு தான் வரப்போகுது. அதை நீங்கள் வாங்கினாலும் அது வேஸ்ட் தான் நாளைக்கு. அப்போ அதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியிருக்குன்னு நான் சொல்ல வரேன்.
ஆனா இப்ப நிறைய பில்டர்ஸ் இருக்காங்க, இது ஒரு கார்ப்பரேட் ஸ்ட்ரக்சர்ல இயங்குது இல்ல சார்? அப்ப நம்ம அவங்கள நம்பி எப்படி வாங்கலாமா?
பில்டர்ஸ் வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா முதல்ல அது அன்ஆர்கனைஸ்டாக இருந்தது.
ஓகே.
இப்போ Realestate ரெகுலேட்டரி அத்தாரிட்டி இதெல்லாம் ஸ்க்ரூட்டனிங் பண்ணி ஃபில்டர் பண்ணி வடிகட்டி பண்ணுறாங்க. அந்த அப்ரூவல் டிபார்ட்மெண்ட் சிஎம்டிஏ டிடிசிபி அவங்க இந்த மாஸ்டர் பிளானெல்லாம் செக் பண்ணுறாங்க. இங்கே ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் என்ஓசி வாங்க வேண்டியிருக்கு, அக்ரியில் என்ஓசி வாங்க வேண்டியது, உங்களுக்கு எல்லாத்துலேயும் இப்போ என்ஓசி வாங்க வேண்டியிருக்கு. அப்போ அங்கே அவ்வளோ ப்ராசஸ் அவங்க நெருப்பில் நின்று நிரூபித்து தான் ஒவ்வொரு பில்டரும் வராங்க. அதனால் இப்போ பயப்பட தேவையில்லைன்றேன். ரெகுலேஷன் இல்லை 2017க்கு முன்னாடினா கொஞ்சம் கஷ்டம்தான். இப்போ உங்களுக்கு 90% வந்து நல்லது தான் உங்ககிட்ட வந்து நிற்கிது.
அடுத்தது திருப்பியும் பரம்பரை சொத்து அது சம்பந்தமா பேசலாம்னு நினைக்கிறேன். இப்போ பொதுவாவே ஒரு பரம்பரை சொத்து வருது அப்படின்னா பெரும்பாலும் உயில் எழுதி வச்சிருப்பாங்க. சில குடும்பங்கள்ல உயில் எழுதாம கூட ஒரு விஷயங்கள் நடந்திருக்கலாம். அப்படி ஒரு பரம்பரை சொத்துக்கு உயிலே இல்லை அப்படின்னா அந்த அந்த குடும்பத்துல யாருக்கு சொந்தம், அந்த குடும்பத்தினர் அதை எப்படி அணுகணும் சார்?
பரம்பரை சொத்துல இந்த சொத்துக்கு ஒரு பத்திரம் அந்த காலத்தில் இருந்துச்சுன்னு வைங்க. 1927ல் ஒரு ராமசாமி கவுண்டர்னு ஒருத்தருக்கு சொத்து இருக்குன்னு வைங்க. அப்போ அவர்கிட்ட தான் மூல உரிமையாக தான் முத முத அவர் வாங்கியிருக்கார், பர்ச்சேஸ் பண்ணியிருக்கார். அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து 5 தலைமுறை வந்துருச்சு, ரைட்டுங்களா? இப்போ இந்த உரிமையை கேட்குறீங்க, இதுக்கு நாம் என்ன பண்ணுவோம்னா வம்சாவளி வரைபடம்னு ஒன்று வரையணும். ராமசாமி கவுண்டருக்கு 2 பொண்டாட்டி, ரைட்டா? அதுக்கு அப்புறம் அவங்களுக்கு இந்த இத்தனை 5 5 வாரிசு, அப்புறம் அந்தந்த 5 வாரிசுக்கு இத்தனை பொண்டாட்டி இத்தனை பசங்க இப்படின்னு போட்டு ஒரு 100 பேர் வருவாங்க, 150 பேர் வருவாங்க. இவ்வளோ பேர்கிட்டையும் பரம்பரை சொத்துல நீங்கள் கையெழுத்து வாங்கினாதான் எந்த தடையும் இல்லாமல் அந்த சொத்து வந்து இறங்கும்.
ஓ.
எந்த உயிலும் இல்லைனா இப்போ ராமசாமி இருக்கார் கவுண்டரு, அவர் சொத்தை வாங்கிட்டார், அடுத்து அவர் தன்னுடைய பேரனுக்கு எழுதிட்டாருன்னா ஒரு 2-3 வம்சாவளி நின்று போயிடும். ரைட்டுங்களா? ஆக எல்லா பரம்பரைன்னு சொல்லிட்டீங்களா, அந்த பரம்பரை மொத்த ஜீனாலஜியும் கையெழுத்து போட்டால் தான் நீங்கள் சொத்தை வாங்கணும்.
அப்போ பரம்பரை சொத்து உயிலே இல்லைன்னா கூட எல்லா வாரிசுகளுக்கும் அது சமமா பங்கிடணும் அப்படிதானே?
எல்லாருக்கும் பங்கு வாரிசுகளுக்கு சமமானா இப்போ பார்த்தீங்கன்னா 5 பங்கு 5 வாரிசு 5 பங்காக பிரிக்கிறோம். அதில் ஒரு பங்கோட ஓனர் இல்லை, ஒரு பங்கோட ஓனர் இல்லைன்னு வச்சுக்கோங்க. ABCDEFல டி ஓனர் இறந்துட்டார் அப்படின்னா அவருக்கு ஒரு 5 பேர் இருக்குல்ல, அவங்க அந்த ஒரு பங்கை தான் 5ஆக பிரிச்சுக்கணும். இந்த 5 பங்கு எல்லாருக்கும் போகுதுல, ஒரு பங்கை தான் 5ஆக பிரிச்சுக்கணும். அந்த பங்குரிமையின் அடிப்படையில் அவங்க செய்யணும். இஸ்லாமியர்களாக இருந்தால் பங்கு மாறுது, கிறிஸ்தவர்களாக இருந்தால் பங்கு மாறுது.
ஓ.
அந்த இப்போ இந்துவில் தான் உங்களுக்கு நான் சொன்ன பங்கு. இஸ்லாமியர்களாக இருந்தால் எப்படின்னா, ப்ராஃபிட் என்ன சொல்கிறாருன்னா, தனக்கு கீழே போகுது, பிளட் லைனில் கீழே போகிறவங்க என்ன போகுது, பையன் பேரன்னு போகிற பங்கு மட்டும் இல்லை, அவர் மேலேயும் போகிறாரு. மேலேனா நம்ம இந்துவில் அம்மா வரைக்கும் போவோம், அப்பா வரைக்கும் போவோம். மேலே தாத்தா வீட்டில் இருக்கிறாரு, நீ இறந்துட்டேன்னா தாத்தாவுக்கும் ஏதாவது ஒன்று கொடுத்தாகணும். பூட்டம் சும்மா இருக்கிறாருனாலும் மேலே போவோம், மாமியாருக்கும் போவோம், மனைவி வழியும் போவோம், சைட்லேயும் போவோம். ஆக அது வந்து நீங்கள் நல்லா பார்த்து நம்ம அந்தந்த சட்டப்படி அதை அந்த பங்குரிமையை பார்க்கணும்,
இப்ப இந்த பங்குரிமை பேசும்போது உயில் இல்ல, அவங்களுக்கு ஒரு பரம்பரை சொத்து இருக்கு அப்படிங்கும்போது பின்னாடி அவங்களோட ஹிஸ்டரி எல்லாம் எழுதணும் அப்படின்னு சொன்னீங்க. இதுல அந்த காலத்து சட்டப்படி பெண்களுக்கு உரிமை படிப்படியா வந்ததுங்கிறத நம்ம ஆரம்பத்துல பேசணும்.
அதை கணக்கு பண்ணணும்.
ஓ.
இது அப்பா அவங்களுக்கு வந்துச்சு 89க்கு முன்னாடி வரைக்கும் பூர்வீக சொத்துல பங்கு இல்லைன்னா அவங்கள எலிமினேட் பண்ணிடலாம்.
ஓ, சரி சரி.
உங்களுக்கு அது பூர்வீகமாக வருமா, அதை கணக்கு அதை அந்தந்த டைமில் இருந்ததை கணக்கு பண்ணி கொண்டு வரணும்.
அந்த அவங்க இருந்த காலகட்டத்துல என்ன சட்டமோ அது.
அவங்களுக்கு ரிசீவ் ஆச்சா ரிசீவ் ஆகலையான்னு பார்க்கணும்.
அப்புறம் டாக்குமெண்ட்ஸ், இந்த பரம்பரை சொத்து ஒருத்தவங்க வாங்குறாங்க இல்ல விக்கிறாங்க அப்படின்னா முக்கியமா என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் இருக்கணும் சார்? நம்ம முன்னாடியே இது பேசணும், அதே தான் இதுக்கும் பொருந்துமா, இதுக்கு வேற ஏதாவது அடிஷனலா தேவைப்படுமா?
பரம்பரை சொத்துல வாங்குறா விற்கிறீங்கன்னா பரம்பரையை நிரூபிக்கிறதுக்கான பிறப்பு அது இறப்பு சான்றிதழும் வாரிசு சான்றிதழும் அது நமக்கு கண்டிப்பாக வேணும். நான் சொன்ன மாதிரி மூல உரிமை பத்திரமும் அதற்கப்புறம் அடுத்தடுத்து பத்திரங்கள் இருந்தால் பத்திரம் இருக்காது. ஒரு பத்திரம் இருக்கலாம், ஒரு ஆவணம் இருக்கலாம். ஃபுல்லாக அடுத்து ரெவன்யூ டாக்குமெண்ட்டு பொசஷனில் இருந்திருப்பாங்கல்ல, என்ஜாய்மெண்ட்டில் இருந்திருப்பாங்க, அதுக்கான பட்டா, சிட்டா, SLR, RSLR, OSLR அது போன்ற ஆவணங்களை அவங்க வச்சுருக்கணும்.
இப்போ ஒரு சொத்துக்கு 5 வாரிசு இருக்காங்க, அதுல ஒருத்தர் மட்டும் அதை ஒரு அவரோட பங்கை விற்கணும் இல்ல அடமானம் வைக்கணும்னு நினைக்கிறாருன்னா அது சுலபமா செஞ்சிட முடியுமா, இல்ல அதுக்கு மத்த 4 பேரோட கன்சர்ன் தேவைப்படுமா சார்?
அவர் சுலபமாக அவர் செய்ய முடியாது.
ஓ.
அவர் போய் விற்கிறாரு போகிறாருன்னா விற்கிறதுக்கு முதல் ப்ரியாரிட்டி மற்ற பங்காளிங்க தான். நான் விற்க போகிறேன், நம்ம குடும்ப சொத்து முதல் ப்ரியாரிட்டியாக நீங்கள் வாங்கிக்கங்க, முதல் ப்ரியாரிட்டி நீங்கள் வாங்கிக்கங்கன்னு சொல்லி அவர் அங்கே கேட்கணும்.
சட்டப்படி அதுதான் முதல் ஓ.
அவங்க 5 பேரும் மறுக்கும் பட்சத்தில் தான் அவர் இன்னொரு நபரை தேர்ந்தெடுக்கணும். பெரும்பாலும் வந்து வாங்கிக்கிறது தான் சிறப்பு. இல்லைன்னா நீங்கள் 5 வீடு கட்டி லைனாக இருப்பீங்க, 3வது வீட்டில் வேறு ஒரு சம்மந்தம் இல்லாத ஒரு பங்காளி பக்கத்து வீட்டில் இருக்கிற ஒரு ஆள் சம்மந்தம் இல்லாத உட்காந்துருவாங்க. அதனால் வந்து முதல் பங்காளிகளுக்குள்ளே முதல்ல முடிச்சுக்கிறது தான் சிறப்பு.
அதே மாதிரி சட்டப்படி ஒரு பரம்பரை சொத்தை பங்கிடும் போது சமமா தான் பங்கிடணும் அப்படின்னு ஏதாவது ரூல்ஸ் இருக்கா? இல்ல யாரு பங்கிட்டு கொடுக்குறாங்களோ அவங்க விருப்பப்படி பங்கிடலாமா சார்?
அவர் இந்த வாங்க அதுக்கு உரிமையாளராக ஒருத்தர் இருப்பார் இல்லையா, அவர் யாருக்கு வேணுமானாலும் அவர் சுய சம்பாத்தியமாக இருக்க பட்சத்தில் அப்போ போது அவருக்கு அந்த உரிமை இல்லை இல்லையா.
ஆனா பரம்பரை சொத்து அப்படி
அப்போ இயல்பாக பங்குரிமை எப்படி இந்து சட்டப்படி இயங்குதோ, எப்படி இஸ்லாத்திய சட்டப்படி இறங்குதோ, கிறிஸ்தவ சட்டப்படி இறங்குதோ, அவங்க மத சட்டப்படி போகணும்.
ஓ. இந்த மத சட்டப்படி போறது அப்படிங்கறத நீங்க ஸ்டார்டிங்ல இருந்தே சொல்றீங்க. பெண்களுக்கான சொத்து உரிமைன்னு வரும்போது நம்ம அதை பேசுறோம். இப்போ இந்த இன்டர் ரிலிஜனா ஒரு ஹிந்து கிட்ட இருந்து ஒரு முஸ்லீம் வாங்குறாரு, இல்ல ஒரு முஸ்லீமோட லேண்ட ஒரு ஹிந்து வாங்குறாரு அப்படின்னா அதுல நிறைய சிக்கல்கள் வருமா?
வராதில்ல. முஸ்லீம் சொத்தை நீங்கள் வாங்க போறீங்கன்னா முஸ்லீம் சட்டப்படி அவருக்கு ஒழுங்காக இறங்கியிருக்கான்னு நீங்கள் பார்த்துடுறீங்க.
ஓகே.
அவர் வரைக்கும் அது கரெக்டுனா அதுக்கப்புறம் இந்துக்கிட்ட மாறிச்சுன்னா அதுக்கப்புறம் அது இந்து சொத்து தானே.
ஓ.
சொத்துக்கு மதம் கிடையாது, மனுஷனுக்கு தான் மதம்.
ஒரு ரியல் எஸ்டேட்டை, ஒரு லேண்டை நம்ம எப்படிலாம் அப்ரோச் பண்ணணும், முக்கியமா என்னென்ன விஷயங்கள் பார்க்கணும் அப்படிங்கிறத பத்தினா நிறைய உபயோகமான தகவல்கள் கொடுத்திருக்கீங்க. ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றிம்மா.